Hi everyone, welcome back to Trending Rider channel. 8ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் முதல் இடைப்பருவத் தேர்வு ஜூலை 2024ஆம் ஆண்டுக்கான மிகவும் முக்கியமான வினாக்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போது தான் எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமில் எல்லா கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போது தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மிட்டம் டெஸ்ட்டுக்கான போர்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இயல் 1, இயல் 2. இயல் 1ல் முக்கியமான குறுவினாக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது? ரொம்ப ரொம்ப important question. Next question, Tamil எவற்றை அறிந்து வளர்கிறது? நெக்ஸ்ட் கொஸ்டின், செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓவி எழுத்து என்றால் என்ன? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலி எழுத்து நிலை என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓலைச்சுவடிகளில் நேர்கோடுகள், புள்ளிகள் ஆகியவற்றை பயன்படுத்த இயலாமைக்கு காரணம் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், வீரமாமுனிவர் மேற்கொண்ட எழுத்து சீர்திருத்தங்களில் எவையேனும் இரண்டினை எழுதுக. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், எழுத்துக்களின் பிறப்பு என்றால் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், மெய்யெழுத்துக்கள் எவற்றை இடமாக கொண்டு பிறக்கின்றன? இயல் 1ல் முக்கியமான சிறுவினாக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் எழுத்துக்களில் ஏற்பட்ட உருவ மாற்றங்களை எழுதுக. இந்த ரெண்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினையும் படிச்சுக்கோங்க. இயல் 1ல் முக்கியமான நெடுவினாக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதியார் தமிழை வன்மொழி என்று அழைக்க காரணம் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், எழுத்துக்களின் தோற்றம் குறித்து எழுதுக. இயல் 2ல் முக்கியமான குறுவினாக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓடை எவ்வாறு ஓடுவதாக வாணிதாசன் கூறுகிறார்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், புயல் காற்றினால் தொண்டைமான் நாட்டில் ஏற்பட்ட அழிவு யாது? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், கொல்லிமலை பற்றி பாடல் கூறும் செய்தி யாது? நெக்ஸ்ட் கொஸ்டின், விலை கொடுத்து வாங்க இயலாதவை என சியாட்டல் கூறுவன யாவை? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், சான்றோருக்கு அழகாவது எது? நெக்ஸ்ட் கொஸ்டின், பழியின்றி வாழும் வழியாக திருக்குறள் கூறுவது யாது? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதை படிச்சுங்க. இயல் 2ல் முக்கியமான சிறுவினாக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓடையின் பயன்களாக வாணிதாசன் கூறுவன யாவை? முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், கோணக்காற்றால் வீடுகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் யாவை? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீர்நிலைகள் குறித்து சியாட்டல் கூறியுள்ளவற்றை எழுதுக.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எவையெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவை என்று சியாட்டல் கூறுகிறார்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், தெரிநிலை வினைமுற்று எவற்றை காட்டும்? இலக்கணத்தில் இது ஒரு முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வியங்கோல் வினைமுற்று விகுதிகள் யாவை? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இயல் 2ல் முக்கியமான நெடுவினாக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்மண் மீதான செவ்விந்தியர்களின் பற்று குறித்து சியாட்டல் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோல் வினைமுற்றுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபஸ்ட்டு மிட்டம் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிற இந்த கொஸ்டின்ஸை மட்டும் நீங்கள் படித்தா போதும். எக்ஸாமில் வரக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஒன் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க்ஸ் அப்படின்னு படிக்காதீங்க, எல்லா ஒன் மார்க்ஸையும் படிங்க. அப்போது தான் ஒன் மார்க் செக்ஷனில் உங்களால் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாபிக்ஸில் உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you, thanks for வாட்சிங் my channel. See you in the next video.